தயாரிப்பாளர் ஐசரி கணேசின் மகள் திருமண விழாவில் நடிகர் ரவிமோகன் மற்றும் கெனிஷா பிரான்சிஸ் இருவரும் சேர்ந்து கலந்து கொண்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரவிமோகன் தனது மனைவி ஆர்த்தியை பிரிந்ததற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் கெனிஷா என பலர் அவரை குற்றம் சாட்டினர். அதே நேரம் ஆர்த்தி ரவி வெளியிட்ட அறிக்கையில் இரண்டு குழந்தைகளை தான் தனியாக பார்த்துக் கொள்வதாக தெரிவித்திருந்தார். இதனால் இணையத்தில் ரசிகர்கள் இரு தரப்புகளாக பிரிந்து இரு தரப்பினருக்கும் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். இப்படியான நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஆர்த்தி ரவியை குறிக்கும் விதமாக கெனிஷா பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். கெனிஷா பிரான்சிஸ் பதிவிட்டுள்ள ஸ்டோரியில், ஒரு ஆண்மகன் கலவரமான உணர்ச்சிகளை கொண்ட பெண்ணிடம் ஈர்க்கப்பட மாட்டார். அவனுக்கு அமைதியை கொடுக்கும் பெண்ணிடமே அவன் இதயம் செல்லும். இந்த பெண்ணின் கனவு என்பது ஒரு பாவனையாக இருக்காது, அது ஒரு பெரிய சக்தியாக இருக்கும். அவனுடன் போட்டி போட நினைக்காது, அவனை சமநிலையோடு வைத்திருக்க உதவும். அப்படி இருக்கையில் இருவரும் அவரவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என பதிவிட்டுள்ளார். ஆர்த்தி ரவி வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலடியாக கெனிஷா பிரான்சிஸ் பதிவிட்டுள்ள ஸ்டோரி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.